வவுனியா போகஸ்வெல செலலீகினிகாம கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளுக்கான ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளுடன் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு போதைப்பொருள் தொடர்பில் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது 2 கிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபரை கைது செய்தனர். அவரது வீட்டை மேலும் சோதனை செய்த போது பாவனைக்கு உதவக்கூடிய ரவைகள் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டுபிடிக்கப்பட்ட ரவைகள் T56 வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 296 ரவைகள், 12 போர் வகையின் 27 ரவைகள், M16 துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 19 ரவைகள், T56 வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகளின் தொகுப்பு, T56 துப்பாக்கி பயிற்சிக்கு பயன்படுத்தப்படும் 124 பயிற்சி ரவைகள், 9 மில்லிமீட்டர் தானியங்கி கை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 365 வெற்று ரவைகள் மற்றும் 24 பயன்படுத்தப்பட்ட T56 வெற்று ரவைகள் ஆகியவை அடங்கும். வீட்டை சோதனை செய்த போது சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 2 ரவைகள் அடங்கிய பொதிகள், ராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யேக பொருட்கள், காலணிகள், கால் சட்டை, தொப்பிகள் மற்றும் காலில் அணிந்திருந்த துப்பாக்கிக்கான கொள்கலன் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் மேலும் விசாரித்ததில் வீட்டின் உரிமையாளர் ஒருவர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை வீரர் என்பதும் அவர் தொடர்ந்து இவற்றை வீட்டுக்கு கொண்டு வந்து மறைத்து வைத்திருப்பதும் தெரிய வந்தது. வீட்டின் உரிமையாளரான சிறப்பு படை வீரரும் பொலனறுவை கிங்குராங்கொடை பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் இருவரும் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட உள்ளனர். வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சோமரத்ன விஜயமுனியின் அறிவுறுத்தல்கள் மற்றும் மேற்பார்வையின் கீழ் வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பணியகத்தின் பொறுப்பு அதிகாரி தலைமை ஆய்வாளர் JMADVP ஜெயதிலகவின் வழிகாட்டுதலின் கீழ் உதவி போலீஸ் பரிசோதகர்களான ராஜபக்ச, KL Rajaguru உள்ளிட்ட குழு ஒன்று விசாரணை நடத்தியது. போலீஸ் சார்ஜென்டுகள் திசநாயக்க, ரூபசிங்க, அசங்க, பண்டார, போலீஸ் கான்ஸ்டபிள்கள் வீரசேன, பாலசூரிய, தனுஷ், சாரதி, பிரசாத், சாரதி, சரித் ஆகியோரை இவ்நடவடிக்கை பணியில் ஈடுபட்டிருந்தனர்.